Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு சில காரியங்களை குறித்து நாம் முதலாவதாக நாம் தியானிக்க போகிறோம். செய்தியின் முடிவிலே தேவன் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்த வசனத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். பிரியமானவர்களே, மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாம் வசனம் முதற்கொண்டு ஐம்பத்தி ஏழாம் வசனம் வரைக்கும். ஆம், தாம் வளர்ந்த ஊரிலே வந்து அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அவர்களுக்கு உபதேசம் பண்ணினார். அவர்கள் ஆச்சரியப்பட்டு, இவனுக்கு இந்த ஞானமும் பலத்த செய்கைகளும் எப்படி வந்தது? இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா? இவன் சகோதரிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? இப்படி இருக்க இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது என்று சொல்லி அவரை குறித்து இடறல் அடைந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான் என்றார். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து என்ன சொல்லுகிறார்? அந்த ஐம்பத்தி ஏழாம் வசனத்தை தான் நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். தீர்க்கதரிசி ஒருவன் தன் ஊரிலும் தன் வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான். தன் சொந்த ஊரிலும் தன் சொந்த ஜனத்தின் மத்தியிலும் தன் தன் சொந்த வீட்டிலுமே அன்றி வேறெங்கும் கனவீனம் அடையான். இது வந்து தீர்க்கதரிசிங்கிற அந்த ஒரு காரியத்தை குறித்து மட்டுமல்ல, எல்லா ப்ரொஃபஷனலுக்கும் இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லா காரியத்துக்கும் ஏற்புடையதாக இருக்கும். பிரியமானவர்களே, அவர் நமக்கு முன்பதாக மாதிரியாக வாழ்ந்து காண்பித்தார். இன்றைக்கும் நீங்கள் உங்களுடைய சொந்த ஊரில, சொந்த வீட்டுல, சொந்த ஜனங்கள் நடுவிலே கனவீனமாக எண்ணப்படுகிறீர்களா? பிறரால கனவீனப்படுகிறீர்களா? உங்களுக்குரிய கனத்தை அவங்க உங்களுக்கு கொடுக்கலையா? உங்களை அற்பமா எண்ணுகிறார்களா? பிரியமானவர்களே, இதே சுச்சுவேஷனை இயேசு கிறிஸ்து கடந்து போயிருக்கிறார் என்பதை நீங்க மறக்க வேண்டாம். அவங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க? இவங்க அப்பா ஒரு தச்சன் அல்லவா? இவனுடைய குடும்பத்தை நமக்கு தெரியுமே, இவன் குடும்பம் மிகவும் ஏழ்மையான குடும்பமே, இவனுடைய சகோதரரை பத்தி நமக்கு தெரியுமே, இவங்க சகோதரியை பத்தி நமக்கு தெரியுமே, சிறு வயது முதற்கொண்டு அவரோடு இருந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, நம்மளோடு வளர்ந்த ஒரு பையன் தானே இவன், இன்றைக்கு இவ்வளவாக தேவ ஞானம் இவனுக்கு எப்படி வந்தது, பலத்த அற்புதங்களும் அடையாளங்களும் இவன் செய்கிறான் என்று சொல்லி அவரை குறித்து எல்லாரும் இடறல் அடைந்தார்களாம். பிரியமானவர்கள், அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தமாக அங்கே ஒரு அற்புதமும் செய்யல. ஒரு சில ஹம் ஒரு சில பேருக்கு மாத்திரம் பிணியாளிகளை மட்டும் அவர் ரட்சித்து விட்டு வேறு மிகப்பெரிய அற்புதங்கள் எதுவுமே அவருடைய சொந்த ஊரிலும் தன் சொந்த வீட்டிலும் அவர் செய்யவே இல்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நமக்கும் நம்மளுடைய சுச்சுவேஷனும் அப்படியாக இருக்கலாம். நம்முடைய சொந்த வீட்டுல, சொந்த ஜனங்கள், சொந்த ஊர்ல, சொந்த மக்கள் நம்ம என்ன செய்யாம இருக்கலாம், கனவீனப்படுத்தலாம், நம்மை அற்பமாக எண்ணலாம், நம்ம நம்மளுடைய வளர்ச்சிகளை கண்டு அவங்களுக்கு ஒரு அபிப்பிராயமே இல்லாமல் இருக்கலாம். இன்றைக்கும் நம் நல்ல நிறைய காரியங்கள் நாம் செய்கிறோம். ஆனால் நமக்கு பின்னாக நின்று நம்மளை தட்டி கொடுத்து, நீ சூப்பரா பண்ற, நீ சூப்பரா செய்யற, நீ இன்னும் அழகாக பண்ணலாம், இன்னும் நீ முன்னுக்கு வரலாம், உனக்கு நாங்க சில உதவிகளை செய்கிறோம், நீ அதன் மூலமாக இன்னும் மேன்மை அடையலாம் என்று சொல்லி நமக்கு தட்டி கொடுப்பதற்கு பின்பதாக யாருமே இல்லை. கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக பெரிய பிளான் வச்சிருக்காரு. உங்களுக்கு முன்பதாக அவர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். பின்னாடி இருந்து தட்டி கொடுக்க மனிதர்கள் இல்லைன்னா என்னங்க, முன்னாடி வழிநடத்துகிற தேவன் இருக்கிறாரே. அவர் உங்களுக்காக கோணலான எல்லாவற்றையும் அவர் நேராக்குவார். கரடு முரடான பாதைகளை செவ்வையாக்குவார். பள்ளங்கள் எல்லாவற்றையும் நிரம்ப பண்ணுவார். காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனால் பள்ளங்கள் எல்லாம் நிரப்பப்படும். தேவனோடு நீங்கள் நெருங்க நெருங்க மனிதர்களுடைய பாராட்டெல்லாம் நீங்க வேஸ்ட்ன்னு நினைப்பீங்க. அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. ஏனென்று சொன்னால் தேவன் இந்த வேதாகமத்தில் சொல்லியிருக்கிறார், பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன்னு சொல்லியிருக்கிறார். இன்னும் கூட ஒரு அழகான வசனத்தை உங்களுக்கு நான் கூற முடியும். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியது அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை என்று சொன்னாராம். அதாவது பிணியாளிகளுக்கு தான் ஒரு டாக்டர் வேணும் இல்லையா? ஆனா சுகமுள்ளவர்களுக்கு டாக்டர் தேவையில்லை. அதே மாதிரி நொறுங்கப்பட்ட இருதயமுடைய உங்களுக்கும் எனக்கும் தான் என் தேவன் வேணும். எல்லாம் சம்பூரணமாக வைத்து கொண்டு பணக்கார வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிற நெஞ்சம் நிறைந்திருக்கிற அவர்களுக்கு தேவன் தேவையே இல்லை. உங்களை காயப்படுத்துகிற மனிதர்களுக்கு தேவன் தேவையே இல்லை. ஆனால் காயப்பட்டிருக்கிற உங்களுடைய என்னுடைய காயத்தை கட்டுகிறதற்கு நமக்கு தேவன் தேவை. பிணியாளிகளுக்கு தான் தேவன் தேவையாம். பிரியமானவர்களே, அழகாக சுகமுள்ளவர்களுக்கு அந்த வைத்தியர் தேவை இல்லை என்று தேவன் சொல்லியிருக்கிறார். ஆகையினால நீங்கள் மனிதர்களால் காயப்பட்ட காயப்படப்பட்டிருக்கிறீங்களா? நீங்கள் ஆஹ் எதிர்பார்த்த நேசமும் அன்பும் உங்களுடைய குடும்பத்தாரிடத்திலிருந்து சுற்றத்தாரிடத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கப்படவில்லையா? உங்களுக்கு எதிர்பார்த்திருந்த பாராட்டு உங்களுடைய சொந்த இன ஜனங்களிடத்திலிருந்து உங்களுக்கு அந்த பாராட்டு கிடைக்கலையா? என்கரேஜ்மெண்ட், அந்த மோட்டிவேஷன் உங்களுக்கு உங்களுடைய ம வீட்டுல இருக்கிற பிள்ளைகள், கணவர், இன்னும் உங்க குடும்பத்தார்களிடத்திலிருந்து அந்த பாராட்டு உங்களுக்கு கிடைக்கலையா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் தான் இதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள். அவர் இதன் இதன் வழியாக அவர் எப்படி கடந்து போயிருந்திருப்பார் என்று யோசிங்களேன். அவர் நினைத்திருந்திருக்கலாம், என் சொந்த ஜனங்கள் என்னை பாராட்டுவார்கள், ஆஹ் இயேசு நம்ம நாசரேத்துக்கு வந்தார், நம்ம சொந்த ஊருக்கு வந்தார், அவர் அநேக அற்புதங்களை செய்தார், அவர் செய்வார், அவரை நம்ம அழைக்கணும்னு சொல்லி சொந்த ஜனங்கால் அவரை உற்சாகமாக வரவேற்பார் என்று நினைத்திருந்திருக்கலாம். ஆனால் அவருங்க அப்படி செய்யல பிரியமானவர்களே. ஆனாலும் தேவனுக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? அவர் ஒவ்வொரு ஜனங்களுடைய உள்ளந்திரியங்களை எல்லாம் அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். அவருக்கு தெரியும் இந்த ஜனங்கள் நம்மளை கனவீனப்படுத்துவாங்க என்று தெரியும். ஆனாலும் என்ன செஞ்சார், அவர் அங்க போனார். எதற்கு தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு சங்கதி நடந்துராவிட்டால் இன்றைக்கு நமக்கு இதை பத்தி ஒரு ஐடியாவே இருந்திருக்காது. கர்த்தர் முன்பதாகவே சொல்லிவிட்டார், பிரியமான பிள்ளைகளே, என்னையே என்னுடைய சொந்த ஜனங்கள் என்ன செய்யவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி என்றால் உங்களுக்கு அவங்க எவ்வளவு அதிகமாக செய்வார்கள் என்று சொல்லி. பிரியமானவர்களே, ஆகையினால இன்றைக்கும் நம்ம நிறைய நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம பிறருக்கு என்ன செய்வோம், போய் பாராட்டுவோம், நீங்க சூப்பரா பண்ணிருக்கீங்க, நீங்க இன்னும் நல்லா வருவீங்க நீங்க அப்படின்னு சொல்லி நம்ம பிறரை பாராட்டுவோம். ஆனா நம்மை பாராட்டுவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம பிறருடைய உயர்வை கண்டு கிளாப் பண்ணுவோம், ஆனா நமக்கு கிளாப் பண்ண யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம ஒரு சாதாரண ஒரு போட்டோவா இருக்கட்டுமே, நம்ம பிறருக்கு போய் லைக் பண்ணுவோம், ஆனா அவங்க நம்மள ஒரு லைக் பண்ண மாட்டாங்க, ஒரு ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆஹ் நாள் நாளுக்கு நாள் நம்மளுடைய லைஃப்ல, டே டு டே லைஃப்ல நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுகிற ஒரு விஷயம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நீங்க கவலைப்படக்கூடாது. தேவன் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தெரிந்திருக்கிறார். இப்பொழுது தேவன் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தத்தை பார்ப்போமா? ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் பைத்தியமான உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டார். பிரியமானவர்களே, உம் பைத்தியமான நம்மை தேவன் தெரிந்து கொண்டாராம். பிறர் நம்மை பைத்தியம் என்று சொல்லுகிறார்களா? சந்தோஷப்படுங்க. ஏனென்றால் தேவன் நம்மளை தெரிந்து கொள்கிற நேரம் வந்துவிட்டது. தேவன் நம்மை தெரிந்து கொள்ள போகிற காலம் வந்துவிட்டது. அவர் நம்மை விசேஷித்த விதமாக தெரிந்திருக்கிறபடியினால் தான் பிறரை நம்ம நம்மளை பார்த்து பைத்தியம் என்று அழைப்பதற்கு அவர் இடம் கொடுக்கிறார். பிரியமானவர்களை, இன்னும் கூட பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். பலவீனமானவைகள். சில ஆடுகளெல்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா? அதுங்களுக்கு நடக்கவே பலவீனமா இருக்கும். சில கோழிகள் அஹ் மத்த ஹெல்த்தியான கோழிகளுக்கு நடுவிலே அது ரொம்ப பலவீனமா இருக்கும் இல்லையா? ஆனாலும் அந்த மேய்ப்பன் அந்த ஆடுகளையும் என்ன செய்கிறாரு? நடத்துகிறாரு. அந்த கோழிகளை பண்ணைய வைத்திருக்கிற அந்த தொழிலாளி அந்த கோழியையும் என்ன செய்கிறார்? பராமரிக்கிறார். அதே மாதிரிதான் பலவீனமான நம்மை கூட அவர் பலம் உள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி நம்மை தெரிந்து கொண்டாராம். நம்மை தெரிந்து கொண்டு அவருடைய கனமான ஊழியத்தை தருகிறார். நம்மை தெரிந்து கொண்டு நாம் விரும்புகிற உயர்வை நம்மளுடைய வாழ்க்கையில என்ன செய்கிறார்? அவர் தருகிறார். ஆகையினால கவலைப்படாதீர்கள். பிறருடைய பாராட்டை நாம் எதிர்பார்க்க வேண்டாம். கர்த்தருடைய அஹ் அழகழகான தேவனுடைய வாக்குத்தத்த வசனங்கள் இருக்கிறதே நமக்கு. ஒவ்வொரு நாளும் இதை வாசிங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு புது புது அஹ் ஒரு மோட்டிவேஷன் நமக்கு கிடைக்கும். புதிய புதிய உற்சாகம் உள்ள என்கரேஜ்மெண்டான வார்த்தைகள் தேவனுடைய வேதத்திலிருந்து நமக்கு கிடைக்கும் பிரியமானவர்களே. ஆகையினால நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிறோம். கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம். அவரை பற்றி கொள்வதே நலம். அவரை அண்டிக் கொள்வதே நமக்கு நலம். ஜெபிக்கலாமா?
அன்பின் தகப்பனே, நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சுவாமி. எத்தனை காயப்பட்ட உள்ளம் இருக்கிறதோ அத்தனை காயப்பட்ட உள்ளத்தையும் தேவன் கட்டுவீராக ராஜா. மனிதர்களிடத்திலிருந்து எந்த ஒரு பாராட்டும் இல்லை, தன் சொந்த குடும்பத்திலிருந்து எந்த ஒரு என்கரேஜ்மெண்ட்ஸும் இல்லை. தன் சொந்த மக்கள் நம்மை பகைக்கிறார்களே, விரோதிக்கிறார்களே, நான் நன்மை செய்தேன் ஆனால் அவர்கள் எனக்கு தீமை செய்கிறார்களே, நான் அவர்களுக்கு நன்மைகளை தேடுகிறேன் ஆனால் அவர்கள் என்னை வெறுக்கிறார்களே என்று சொல்லி யாரெல்லாம் கலங்கி இருக்கிறார்களோ அவர்கள் கூட நீங்க இருங்கப்பா. அப்பா, இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு நடுவில் அவர்கள் அருகிலே நீங்க வாசம் பண்ணுகிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுவாமி. தேவன் ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமான எங்களை தெரிந்து கொள்வதற்காக நன்றி. பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் பலவீனமான எங்களை தெரிந்து கொள்வதற்காக நன்றி அப்பா. இன்னும் வரும் காலங்கள்ல சாட்சிகளாக எழுப்புங்க. பெரிய பெரிய உயர்வுகளை உங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுங்க சுவாமி. அவர்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் அவர்களை மகிழ்ச்சியாக்குவீராக ராஜா. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, தேவன் நம்மை உயர்த்தும் பொழுது சில பாடுகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் அவர் அனுமதிப்பார். அதன் வழியாக தான் நம்மளை கடந்து போக அவர் என்ன செய்வார், விடுவார். அப்பொழுதுதான் நம் தேவனுடைய அன்பை ருசிக்க முடியும். தேவனுடைய உண்மையான பாசத்தை அப்பொழுதுதான் நாம் தெரிந்து கொள்வோம். மனிதர்களை காட்டிலும் தேவன் எவ்வளவு உயர்ந்தவர், எவ்வளவு மெய்யானவர், எவ்வளவு உண்மையுள்ளவர் என்பதை அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ருசித்து பார்க்க முடியும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த மோட்டிவேஷன் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அப்படி ஷேர் பண்றது மூலமாக நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். Thank you. God bless you.